இந்த ஐந்து ராசிகள் ஒருங்கிணைந்தால் பிரச்சனை உறுதி. திருமணத்திற்கு முன் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளுங்கள். திருமண வாழ்வில் இன்பமும் அமைதியும் நேர்மறை ஆற்றலும் முக்கியம். ஆனால் சில ராசிக்காரர்கள் ஒருங்கிணைந்தால் முதலில் மகிழ்ச்சி இருந்தாலும் பின்னர் கருத்து வேறுபாடுகள், மன அழுத்தம் அதிகரிக்கலாம். ஜோதிடப்படி இந்த ஐந்து ராசிகளும் ஒருவருக்கொன்று பொருந்துவதில்லை. திருமணத்திற்கு முன் இருவரும் ஜாதக பொருத்தம் பார்ப்பது அவசியம். ஒன்று மேஷம் விருச்சிகம். இருவரும் மிகுந்த ஆற்றல் கொண்டவர்கள். ஆனால் முதலில் ஈர்ப்பு அதிகமாக இருக்கும், பின்னர் கருத்து வேறுபாடுகள் உருவாகும். இருவரும் மிகுந்த அகம்பாவம் உடையவர்கள், எந்த ஒரு விஷயத்திலும் அடங்க விரும்ப மாட்டார்கள். கோபம் அடங்காதவர்கள், அதிகமாக மோதிக்கொள்ள வாய்ப்பு. பரிகாரம்: சமரசமாக நடந்து கொள்ளும் பழக்கத்தை உருவாக்கினால் வாழ்க்கை சரியாக செல்லலாம். இரண்டு ரிஷபம் தனுசு. ஒருவர் நிலையாக இருக்க விரும்புவார்கள், மற்றவர் சுதந்திரமான வாழ்க்கையை விரும்புவார்கள். ரிஷபம் அமைதியான மனநிலையை சீராக வைத்திருக்கும் ராசி, ஆனால் தனுசு முழுக்க சுறுசுறுப்பாக இருப்பார்கள். தனுசு ராசிக்காரர்கள் எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள், ஆனால் ரிஷபம் பாதுகாப்பான வாழ்க்கையை விரும்புவார்கள். பண செலவுகள் மற்றும் வாழ்க்கை முறை தொடர்பாக ஏராளமான பிரச்சனைகள் ஏற்படும். பரிகாரம்: ஒருவரின் சுதந்திரத்திற்கும் மற்றவரின் நிலைத்தன்மைக்கும் இடையே சமநிலை காண்பது அவசியம். மூன்று மிதுனம் கன்னி. இருவரும் புத்திசாலிகள், ஆனால் வாழ்க்கையில் ஒத்துப்போக முடியாது. மிதுனம் மிகுந்த சுதந்திரம் விரும்புவார்கள், ஆனால் கன்னி ஒழுங்கு, திட்டமிடல் அதிகம் கொண்டவர்கள். கன்னி ராசிக்காரர்கள் மிகுந்த கண்டிப்பு உடையவர்கள், இது மிதுனத்திற்கு பிடிக்காது. பேச்சு விதங்களில் மோதல் ஏற்பட்டு பிரச்சனை உறுதி. பரிகாரம்: ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்தால் மட்டுமே திருமண வாழ்க்கை சமநிலையாக இருக்கும். நான்கு கடகம் கும்பம். காதல் அமையலாம், ஆனால் திருமண வாழ்க்கை சிரமம். கடக ராசிக்காரர்கள் உணர்ச்சிகரமானவர்கள், ஆனால் கும்பம் மிகவும் புத்திசாலி, வியாபார மனப்பான்மை கொண்டவர்கள். கடக குடும்பத்தை முக்கியமாக கருதுவார்கள், ஆனால் கும்பம் வெளிநாட்டு வாழ்க்கை, சுற்றுலா, சுதந்திரம் ஆகியவற்றில் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். இந்த இருவரும் ஒருவரை ஒருவர் நம்பி வாழ்க்கை நடத்த முடியாது.
பரிகாரம்: அதிகமாக உரையாடி ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது முக்கியம். ஐந்து சிம்மம் மீனம். இந்த இரண்டு ராசிகளும் வாழ்க்கை முறை முற்றிலும் மாறுபடும். சிம்மம் ராசிக்காரர்கள் எப்போதும் அதிக கவனம் பெற விரும்புவார்கள், ஆனால் மீனம் ராசிக்காரர்கள் அமைதியாக இருக்க விரும்புவார்கள். சிம்மம் எப்போதும் ஆர்வத்துடன் அதிகாரப்பூர்வமாக செயல்படுவார்கள், ஆனால் மீனம் நெகிழ்ச்சி அதிகம் கொண்டவர்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள இயலாது. பரிகாரம்: உணர்வுகளை வெளிப்படுத்தும் பழக்கத்தை உருவாக்கினால் திருமண வாழ்க்கை சிறப்பாக முடியும். திருமணத்திற்கு முன் கண்டிப்பாக ஜாதக பொருத்தம் பார்த்து முடிவு செய்யுங்கள். இவை பொதுவான ராசி பொருத்தங்களே, ஆனால் ஜாதகங்களில் குரு, சந்திரன், செவ்வாய் மற்றும் பிற கிரக நிலைகள் பொருந்தினால் வாழ்க்கை சரியாக செல்லலாம். இந்த ஐந்து ஜோடிகளும் ஒருங்கிணைந்தால் முதலில் மகிழ்ச்சி இருந்தாலும் பின்னர் சிக்கலாகிவிடும். தயவுசெய்து ஜோதிட ஆலோசனை மற்றும் அனுபவமுள்ளவர்களின் ஆலோசனை பெற்ற பிறகு திருமண முடிவுகளை எடுக்கவும். நல்ல பொருத்தம், இனிய திருமண வாழ்வு.